தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா, தெற்கின் சஞ்சீவி மலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பொன்னூதி மாமலை அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஊதியூரில் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ ஊதியூர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா காங்கயத்துலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் வந்து பார்த்தோம்னா ஊதியூர் அப்படிங்கிற இடம் தான் இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொங்கண சித்தன் அவருடைய வாழ்ந்த இடங்களும் அவருடைய வாழ்ந்த தவம் செய்த குகை, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ என்னென்ன இன்னைக்கு கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ கொங்கண சித்தர் வந்து பார்த்தோம்னா பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர். ஸோ பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இவர் தான் வந்து பார்த்தோம்னா அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படிங்கிறமான ஒரு வித்தையை கற்று தேர்ந்தவர் வந்து பார்த்தோம்னா இந்த கொங்கண சித்தர் தான். ஸோ அவரை பற்றி பார்க்கலாம். ஸோ அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கிறதையும், ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா இந்த மலையில கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எட்நூறு ஆண்டுகள் வந்து பார்த்தோம்னா தவம் செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவர் தவம் செய்த இடமா இருக்கட்டும், குகையா இருக்கட்டும், ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து வந்து பார்த்தோம்னா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தோம்னா அங்கே ரோட்லேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு போர்டு வச்சிருப்பாங்க. ஸோ கொங்கண சித்தர் வந்து பார்த்தோம்னா இருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. ஸோ ஒத்தடி பாதை மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா மலைக்கு அடிவாரம். டூ வீலர் காரில் வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோம்னா இங்கே பார்க் பண்ணிட்டு மேலே போக ஆரம்பிக்கலாம்.
இங்கே வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி. ஸோ இன்னைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சித்தர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவர் வந்து கேரளாவில் கொங்கன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புளியன்குடியில வந்து பிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் பன்னிரெண்டாயிரம் அப்புறம் போகர் ஏழாயிரம் அப்படிங்கிற நூல்கள்லாம் வந்து பார்த்தோம்னா தெரிவிக்குது. ஸோ இவருக்கு வேற என்னென்ன பேர்லாம் இருந்திருக்கு அப்படின்னா கொங்கணர், கொங்கண சித்தர், கொங்கண நாயனார், அப்புறம் கொங்கணநாதர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்ல வந்து பார்த்தோம்னா இவரை வந்து அழைக்கிறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா நம்ம மலைக்கு ஏறுவதற்கான ஒரு பாதை. ஸோ இது வந்து பார்த்தோம்னா அதாவது ஒன் வே மாதிரி தான் இருக்கும், சின்ன ஒரு ஒத்தையடி பாதை தான் இது. ஸோ இந்த பாதையை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பார்த்தோம்னா வீடியோவில் மென்ஷன் பண்ண வேணாம் தான் ஃபர்ஸ்ட் நினச்சேன். பட் என்னன்னா முதியவர்களாக இருக்கட்டும் இல்லை வயதான பெண்மணிகள் இருப்பாங்க, ஸோ கை குழந்தைகளோட யாராவது ஏறுவாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் அதையும் வந்து பார்த்தோன்னா அப்படியே காமிச்சிருக்கேன். ஸோ ஏறவே முடியாது அப்படிங்கிறது கிடையாது, ஆனால் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா ஏறுறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து பார்த்தோன்னா சுத்தமாகவே ஸ்டெப்ஸ் கிடையாது. ஸோ கல் பாறை அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஸோ போகிற வழியில் வந்து பார்த்தோன்னா நமக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறக்கான ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து அம்புக்குறி கொடுத்துருப்பாங்க ஏரோ மார்க்கு. ஸோ அதை வச்சு கூட நம்ம மேலே போய்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து கீழேருந்து நம்ம மேலே மலையில் வந்து பார்த்தோம்னா நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க அப்படின்னு நான் அதை வந்து பார்த்தோன்னா அவருடைய ஹிஸ்ட்ரியை வந்து பார்த்தோன்னா கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ இவர் வந்து பார்த்தோம்னா ஒரு மகாராஜா குடும்பத்தில் தான் வந்து பார்த்தோம்னா பிறந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாறு வயது இருக்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன் வீட்டில் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு, அதாவது காடு மலைகள்லாம் வந்து பார்த்தோன்னா சுற்றி வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையின் காரணமாக வீட்டில் சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா காடுகள் நோக்கி வந்து பார்த்தோன்னா வர்றாரு. ஸோ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா எடுத்துட்டோம்னா அது வந்து பூவனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, மலை சார்ந்த காடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா சுற்றிட்டு பறவை செடி விலங்குகள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வேட்டையாடுறாரு. ஸோ வேட்டையாடிட்டு கடைசியாக எங்கே வர்றாரு அப்படின்னா ஸோ ஊதியூர் மலைக்கு வந்து பார்த்தோன்னா வந்து சேர்றாரு. ஸோ வந்து சேர்ந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய வாளை வந்து பார்த்தோன்னா ஒரு சுனையில் வச்சு வந்து பார்த்தோன்னா கழுவுறாரு. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது இறந்து போன உயிரினங்கள் வந்து பார்த்தோம்னா உயிர் பெற்று ஓடி இருக்கு. ஸோ ஓடும்போது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா சிவனை வாழ்க சித்தனை வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருக்கு. ஸோ சிவனை வாழ்க அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஓகே, பட் ஏன் சித்தனை வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு குழப்பமாக தான் இருக்கு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தோம்னா இவருக்கு வந்து போகர் வந்து பார்த்தோம்னா காட்சி தர்றாரு. ஸோ போகர் காட்சி தந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சித்தன் வந்து நீ தான், உனக்குள்ளதான் வந்து பார்த்தோம்னா சித்தர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ அதை சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாரு அப்படின்னா உன அப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா அவருடைய பேர் என்ன அப்படின்னு தெரியல. ஸோ அதுக்கு பிறகு தான் என்ன சொல்றாரு அப்படின்னா சித்தராயிட்டார்ல, ஸோ இப்போ அவரை என்ன பண்ணி சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது போகர் சொல்றாரு, உங்களுக்கு வந்து ஒரு பெண்மணி வந்து பார்த்தோன்னா பேர் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ இவருக்கு பேர் எப்படி கொங்கணவர் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு வந்து வந்து சொல்றாங்க. ஸோ அதையும் வந்து பார்க்கலாம். அவர் வந்து பார்த்தோம்னா கடுமையான தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு ஒரு மரத்துக்கு கீழே கொங்கண சித்தர். ஸோ ரொம்ப வருஷமா வந்து பார்த்தோன்னா தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அங்கே இருந்த ஒரு கொக்கு வந்து பார்த்தோம்னா இவர் மேலே வந்து பார்த்தோம்னா எச்சமிட்டுருச்சு. ஸோ எச்சமிட்டோடனே இவருடைய இது வந்து பார்த்தோன்னா கலைஞ்சிருது. ஸோ கலைஞ்சி எந்திரிச்சு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கொக்கு இருக்கு. ஸோ கோபத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கொக்கை வந்து பார்த்தோம்னா முறைச்சு பார்க்குறாரு. ஸோ அந்த கொக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ எரிஞ்சு சாம்பலாயிருது. சரி, ரொம்ப வருஷமா வந்து பார்த்தோம்னா தவத்துல இருந்துட்டோம், ஸோ பசிக்குது அப்படிங்கும்போது சாப்பிட்றதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா பக்கத்துல வீட்டில் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல ஒரு வீடு இருக்கு. ஸோ அந்த வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டு யாரு வேற யார் வீடும் கிடையாது, அது வந்து பார்த்தோம்னா திருவள்ளுவரோட வீடு. ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா வெளியே நின்றுட்டு ஃபர்ஸ்ட்டு கே கூப்பிட்றாரு உள்ள இருக்கவங்கள. ஸோ யாரும் வந்து பார்த்தோன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணிருக்காரு கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா திருப்பி வந்து சொல்றாரு, ஸோ இந்த மாதிரி பசியா இருக்கு, சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது டைம் சொல்றாரு. அப்போ வந்து பார்த்தோம்னா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி வந்து பார்த்தோம்னா பக்கத்து வீட்டை பார்க்கலாம், வேற வீட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூவ் ஆகலான்னு பார்க்கும்போது உள்ள இருந்து வாசுகி அம்மையார் வந்து பார்த்தோம்னா வராங்க. ஸோ என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா திருவள்ளுவருக்கு வந்து சாப்பாடு பரிமாறி அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பணிவிடை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க வாசுகி அம்மையார். ஸோ இப்போ என்னன்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், இப்போ வாசுகி வந்து பார்த்தோன்னா திருவள்ளுவர் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கடவுளே கூப்பிட்டாலும் கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா செவி சாய்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல தான் பார்த்தோம்னா கொங்கண சித்தர் வந்து அவங்கள கூப்பிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் பார்த்தோன்னா ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ இப்போ வெளியே வந்திருக்காங்க அந்த அம்மா. ஸோ வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நான் கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய கோயில். ஸோ அவரோட அவர் தவம் செய்த அந்த குகை வந்து பார்த்தோம்னா இன்னுமே மேலே இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு திருப்பி நம்ம மேலே போகும்போது நான் காமிக்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்தோம்னா மேலே அவருக்கான அமைக்கப்பட்ட ஒரு கோவில். சின்ன இடத்துல வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க, அருமையாகவே இருக்குது.
ஸோ வெளியே வந்து பார்த்தோம்னா ஒரு விநாயகர் சிலை இருக்குது. உள்ளே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு கோவில் இருக்குது. ஸோ வெளியே வந்த வாசுகி அம்மையார் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து பார்த்தோம்னா சரி நான் சாப்பாடு தரேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுக்கலாம் போகும்போது இப்போ அவருக்கு வந்து என்னென்ன அப்படின்னா இவ்வளோ நேரம் நம்மளை காக்க வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் வந்து பார்த்தோம்னா வாசுகி அம்மையார் வந்து பார்த்தோம்னா இப்போ பார்க்குறாரு அவரு. ஸோ பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ் வாசுகி வந்து அம்மா வந்து பார்த்தோம்னா திரும்பி என்ன கேட்குறாங்கன்னா கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு வந்து பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அங்கே நடந்த விஷயத்த இவங்க வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆச்சரியமாகவும் ஆகிப்போச்சு. ஸோ அவங்க சொன்னனால தான் வந்து பார்த்தோம்னா இவருக்கு வந்து பார்த்தோம்னா கொங்கணவர் அப்படிங்கிற பேர் வந்தது, கொங்கண சித்தர் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு நம்பிக்கையும் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கு. இல்லை கொங்கு நாட்டில் பிறந்ததுனால தான் இவருக்கு வந்து பார்த்தோம்னா கொங்கணவர் அப்படின்னு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றவங்களும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பழனியில வந்து இருந்த முருகப்பெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ ஆண்டிக்குளத்துல அங்க இருந்தார்ல, ஸோ அங்கிருந்து அவர் வந்து அளவாய் மலை அப்படிங்கிற ஊருக்கு வந்து பார்த்தோம்னா திருவிளையாடல் ஆஹ் பண்றதுக்காக வந்து பார்த்தோம்னா அங்க போறாரு. ஸோ இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா போகர் வந்து பழனியில வந்து முருகன் இல்லை அப்படிங்கிறனால தான் என்ன பண்றாருன்னா நவபாஷாணத்தால ஒரு சிலை பண்றாரு. முருகனுக்கு சிலை பண்ணி அதை வந்து பார்த்தோம்னா பழனியில வைக்கிறாரு. ஸோ பழனியில வச்சுட்டு அவருடைய சீடரான இந்த கொங்கண சித்தரை கூப்பிட்டு ஸோ அளவாய் மலையில இருக்கக்கூடிய முருகன் வந்து என்ன திருவிளையாடல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் அனுப்புறாரு. அவருடைய உத்தரவை ஏற்றுக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா இவரு அளவாய் மலை போய் தங்கி தவம் இருந்து ஸோ அவரை வந்து பார்த்தோம்னா ஆஹ் தரிசிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இங்க வந்து பார்த்தோம்னா குறிப்புகள் இருக்கு. இவர் வந்து பார்த்தோம்னா கடைசியில வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திருப்பதியில இருக்கக்கூடிய அதாவது அந்த ஏழுமலையான் கோவில்ல ஆஹ் போய் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு. அதாவது உத்திராட நட்சத்திரத்துல வந்து பார்த்தோம்னா ஆஹ் சித்திரை மாசம் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதான் வந்து பார்த்தோம்னா நம்பிக்கையா இருக்கு. ஆஹ் திருப்பதி போனீங்க அப்படின்னா ஆஹ் போய் பார்க்கலாம் நம்மளும் கூட. அதாவது எட்டாவது மலையில வந்து பார்த்தோம்னா இவருக்கான ஜீவசமாதி இருக்குதாவும் இவருக்கு போய் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்களே வந்து பார்த்தோம்னா பயண வசதி ஏற்பாடு பண்ணி தராங்களாம் கோவில்ல இருந்தே. ஸோ போறவங்க அதை பயன்படுத்திக்கிங்க. இவர் தங்கியிருந்த மற்ற இடங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அளவாய் மலையா இருக்கட்டும், ஐயப்ப மலையா இருக்கட்டும், அப்புறம் சங்ககிரியிலே வந்து பார்த்தோம்னா இவர் வாழ்ந்தாரு. ஆஹ் இவர் தவறு செஞ்ச குகை வந்து பார்த்தோம்னா இன்னுமே இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு இங்கே வந்து ஆகர்ஷண பைரவருக்கு வந்து பார்த்தோம்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்தோம்னா அபிஷேகங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா கொங்கண சித்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த பைரவரை நோக்கி தான் வந்து பார்த்தோம்னா கடுமையான தவங்கள் புரிஞ்சிருக்காரு. ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தோம்னா இந்த பைரவர் வந்து அவர் முன்னாடி தோன்றி அவர் நினைத்ததெல்லாம் தங்கமாகணும் அப்படிங்கிறக்கான ஒரு வரத்தை வந்து கொடுத்துருக்காரு. அதாவது என்ன பண்ணுவார் அப்படின்னா கொங்கண சித்தர் மூலிகைகளை வந்து பார்த்தோம்னா தங்கமாகக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்தோம்னா அவருக்கு இருந்திருக்கு. ஸோ அதாவது அந்த வேதியியல் முறை வந்து பார்த்தோம்னா அவருக்கு வந்து அத்துப்படியாக இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா மூலிகைகளை ஊதி அதாவது தங்கம் செய்த இடம் தான் இடமா இருந்ததுனால தான் இதுக்கு பேர் பார்த்தோம்னா ஊதி ஊர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இதை வந்து பார்த்தோம்னா இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா பொன்னூதி மலை அப்படிங்கிறாங்க. அதாவது பொண்ணை ஊதி அவர் உருவாக்கின மலை அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு வந்து பொன்னூதி மலை அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஸோ முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அஷ்டமி தினம். ஸோ அஷ்டமியில் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து நிறையா வந்து பார்த்தோம்னா காலையில் பூஜைகள்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தோம்னா பண்ணுறாங்க. ஸோ ஒரு சிறப்பான நாளாக வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ அவருக்கான பூஜைகள் நடக்கட்டும். இங்கே வந்து பார்த்தோம்னா இன்னைக்குங்கிறனால நிறைய கூட்டம் வந்துருந்தது. மற்ற நாளில் வந்து பார்த்தோம்னா அதிகமாக கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவருக்கான பூஜைகள் வந்து பார்த்தோம்னா நடந்துட்டுருக்கு. அபிஷேகம் கூட நடந்துட்டு இருந்தது. ஸோ அதை நம்ம நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மலை வந்து பார்த்தோம்னா எதுக்காக தெற்கின் சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ராமாயண காலத்தில் வந்து பார்த்தோம்னா அதாவது லட்சுமணனை உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அனுமனை வந்து பார்த்தோம்னா சஞ்சீவி மூலிகை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்கண்ணே. ஸோ அதோட தொடர்புடையதான் இந்த மலை. ஸோ கன்டினியூ பண்ணுறேன் அப்படியே. இதான் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா கொங்கண சித்தருக்கான ஒரு ஆலயம் இங்கே வச்சிருக்காங்க, முன்னாடி வச்சிருக்காங்க. ஸோ அவர் பற்றியா இருக்கட்டும், மற்ற சித்தர்கள் அவங்க எங்கெங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க அப்படிங்கிறக்காக வந்து பார்த்தோம்னா முன்னாடி வந்து நமக்கு ஒரு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தாலே தெரியும். அது இப்போ நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா இவர் வந்து பார்த்தோம்னா திருப்பதியில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருக்காங்க. ஸோ பதினெட்டு சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களும் வந்து பார்த்தோம்னா எங்கெங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதியிருக்காங்க. ஸோ சித்தர்கள் அவங்க ஜீவசமாதி போய் பார்க்க விரும்பப்படுறவங்க இந்தந்த ஊரில் போய் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது குறிப்பிட்ட தினங்களில் போகிறவங்களுக்கு வந்து இங்கேயே தயாரிக்கக்கூடிய மூலிகைகளை வந்து பார்த்தோம்னா மூலிகை கஷாயங்கள் வந்து பார்த்தோம்னா பக்தர்களுக்கு வந்து இலவசமாகவே வந்து பார்த்தோம்னா தர்றாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தோம்னா முன்னாடி நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க, அதாவது அந்த மூலிகை கஷாயத்தை. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அந்த கை கால் வலி அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உடம்பு வலி நிறையா வலிகளுக்கான இது வந்து பார்த்தோம்னா அதாவது தைலம் வந்து பார்த்தோம்னா இங்கேயே பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணி அதையும் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வச்சுருக்காங்க. ஸோ வேணுங்கிறாங்க நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே கோயிலை சுற்றி காமிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தோம்னா குரங்குகள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இது வந்து வந்து நாங்கள் வனப்பகுதி தான். ஸோ காடுங்கிறனால ரொம்பவுமே கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்தோம்னா சுற்றிட்டு இருக்கு குரங்கு. ஸோ கையில் ஏதாவது கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ அங்கே வந்து பார்த்தோம்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த இடம் வந்து பிரசித்தி பெற்றதாக இருக்குது. ஸோ அதை நான் அப்படியே காமிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தோம்னா இலவசமாக அன்னதானம் வழங்குறாங்க. அஷ்டமியாக இருக்கட்டும், அஷ்டமிக்கு அமாவாசை, ஸோ இந்த மாதிரி தினங்கள்ல வந்து பார்த்தோம்னா இலவச அன்னதானம் வந்து பார்த்தோம்னா கொடுக்குறாங்க. ஸோ இங்கே தான் நம்மளும் வந்து பார்த்தோம்னா இப்போ சாப்பிட்டோம். ஸோ அந்த சஞ்சீவி மலை க கதைக்கு அப்படியே போகலாம். ஸோ அதாவது அனுமார் வந்து பார்த்தோம்னா அதாவது சஞ்சீவினி அந்த மூலிகை கொண்டு வரக்காக வந்து பார்த்தோம்னா இமயமலை தொடருக்கு போகிறாரு. ஸோ இமயமலை தொடரில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு சிகரங்களுக்கு இடையில வந்து பார்த்தோம்னா அந்த மூலிகை வந்து பார்த்தோம்னா இருக்குது. சரிங்களா?
இது அப்படியே வந்து பார்த்தோன்னா இது முக்கியமான இடம். ஸோ இதையும் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அப்படியே முன்புறமாக வந்து நமக்கு இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா சந்திரகாந்த பாறை அப்படிம்பாங்க. ஸோ இந்த சந்திரகாந்த பாறை அப்படிங்கிறதுல தான் வந்து பார்த்தோன்னா கொங்கண சித்தர் வந்து தங்கி தவம் புனி தவம் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறது. ஸோ அங்கே குகையில் வந்து பார்த்தோன்னா தங்கிட்டு இருந்தார். ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா தவம் செய்த இடம் வந்து பார்த்தோம்னா இந்த சந்திரகாந்த பாறை தான். ஸோ இந்த சந்திரகாந்த பாறையில் வந்து பார்த்தோம்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா அதாவது இங்கே பூஜைகள்லாம் அந்த மாதிரி நடக்காது. பட் நைட் டைமில் வந்து பார்த்தோம்னா அந்த சந்திரகாந்த பாறைகள் மீது படுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனசும் அவங்களுடைய ஆத்மா வந்து பார்த்தோம்னா தெளிவு பெறும் அப்படிங்கிறது இங்கே ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா பயங்கரமான கூட்டமாக வந்து பார்த்தோம்னா அந்த அன்னைக்கு இருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி மேலே வந்தோம். இது வந்து பார்த்தோம்னா அவர் வாழ்ந்த அவர் தவம் பண்ண குகை வந்து பார்த்தோம்னா இதுதான். ஸோ இங்கே முன்னாடி இருக்க அந்த சின்ன என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தோம்னா அது வந்து எக்ஸிட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் ஏறிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தோம்னா எக்ஸிட் தான். ஸோ நம்ம ரைட் சைடில் கொஞ்சம் மேலே போனோம் அப்படின்னா பாறையிலேருந்து உள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்தோம்னா உள்ளே போகிறதுக்கான ஒரு வழி. ஸோ கொஞ்சம் குறுகலான வழி தான். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இவர் இதுதான் இந்த இடம் தான் எடுத்துட்டோம்னா கொங்கண சித்தர் வந்து பார்த்தோம்னா வாழ்ந்து வாழ்ந்திருந்தக்கூடிய ஒரு குகை. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன சிவலிங்கம் ஒன்று வச்சுருக்காங்க. சிவலிங்கம் சின்னதாக ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு நந்தி ஒன்று சின்னதாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த பாறை வழியாக வந்து பார்த்தோம்னா நம்ம உள்ளே இறங்கி வர மாதிரி இருக்கும். இதுவாவது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். எக்ஸிட் வந்து இதை விட ரொம்ப சின்ன ஒரு வழியாக தான் இருந்தது. அது எக்ஸிட்டுங்கிறதே நம்ம போகும்போது தான் தெரிஞ்சுது. ஸோ இங்கே நம்ம முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு பாறை இருந்தது, அதில் தான் நான் உட்காந்துருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்தோன்னா மெடிடேட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு பிறகு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துருந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா அனுமார் வந்து அந்த சஞ்சீவி மலையை தேடி போகிறாரு. ஸோ எந்த எது வந்து பார்த்தோன்னா சஞ்சீவி மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சரியாக தெரியல. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மொத்த மலையுமே அப்படியே வந்து பார்த்தோன்னா பேத்துட்டு இலங்கைக்கு வந்து பார்த்தோன்னா போகிறாரு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா அந்த மலையிலேருந்து சிறு சிறு துண்டுகள் வந்து பார்த்தோன்னா அங்கங்கே விழுந்திருக்கு. ஸோ அந்த விழுந்த ஒரு துண்டு தான் வந்து பார்த்தோன்னா இந்த மலை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தோம்னா இதை வந்து பார்த்தோம்னா தெற்கின் சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய மூலிகைகள் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி மூலிகை கஷாயம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ தைலம் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு வந்து பார்த்தோம்னா பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு நிச்சயமாக வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நமக்கு லைட் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாதை இருக்குது அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா சுத்தமாக தெரியல. ஏன்னா மேலே நம்ம உட்காந்துருந்தேன், பட் கீழே பார்த்தா இதான் வந்து பார்த்தோன்னா எக்ஸிட்டாக இருந்தது. அவங்க போகும்போது தான் நாமளே பார்த்தோம். ஸோ இதுதான் எக்ஸிட் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்க வந்து பார்த்தோன்னா ரெகுலராக வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தோம்னா ரெகுலராக இங்கே வர்றவங்க, அஷ்டமி அன்னைக்கு வந்துட்டு இருக்காங்களாமா. ஸோ அவங்களும் வந்து பார்த்தோன்னா திருப்பூர்லேருந்து தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க. ஸோ அவங்க கூட தான் வந்து பார்த்தோன்னா நம்ம எக்ஸிட் ஆனோம். ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா அந்த சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லி தெற்கின் சஞ்சீவி மலை அழைக்கக்கூடிய ஒரு ஊர்.
ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா ஃபுல் ஸ்டோரி. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா போகர் எப்படி வந்து பார்த்தோம்னா முருகனை நவபாஷாணத்தில் பண்ணாரோ, இவரும் வந்து பார்த்தோம்னா மூலிகைகளால் பண்ணி ஒரு முருகர் சிலையை வந்து பார்த்தோம்னா வடிவமைச்சு கீழே ஒரு கோயிலாகவே இருக்குது. அது வந்து பார்த்தோம்னா உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதை வேற ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ அந்த கோயில இருந்தும் வந்து பார்த்தோம்னா இங்கே நமக்கு வந்து வர்றதுக்கான ஒரு வழி இருக்குது. ஸோ ஆனால் அது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் சுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் பஸ்ல இருந்து வரவங்க வந்து பார்த்தோம்னா அந்த வழியாக தான் வராங்க. ஸோ ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்தோம்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ வேற ஒரு வீடியோவில் ஒரு நல்ல தகவல்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.